الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين، أما بعد. நேற்றுக்குரிய அல்லாஹ் நடிகார்களே, நம்முடைய தொழுகையை நாம் சீர்படுத்த வேண்டும் என்றால் முதல் அந்த தொழுகை எப்படி தொழுக வேண்டும் என்ற விஷயங்களை அறிந்து கொண்டோம், கல்வியை பெற்றுக்கொண்டோம் என்றால் நம்முடைய இரு ரக்காத்து அது 100 ரக்காத்திற்கு சமமாக ஆகும். அதுவே ஒரு மனிதர் எந்த ஒரு அடிப்படையும் இல்லாமல், கல்வி இல்லாமல், ஆர்வம் மட்டும் இருந்து 100 ரக்காத் தொழுதாலும் அதற்கு எந்த ஒரு பிரயோஜனமும் கிடையாது. இந்த முன்னுரையை ஆரம்பிப்பதற்காக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் நடந்த ஒரு சம்பவத்தை பதிவு செய்கிறார். திர்மிதியில் வரக்கூடிய ஒரு சம்பவம். ஒரு சஹாபி அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சந்திக்க வரார். வெகு தூரத்திலிருந்து வரார். அவர் அதிகமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மஸ்ஜித் மதீனாவில் இருக்கக்கூடிய அந்த வாய்ப்பு இல்லாமல் வெளியிருந்து வரக்கூடியவர் வந்தவுடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சந்திக்க வேண்டும் என்று சீக்கிர சீக்கிரமாக தஹிய்யத்துல் மஸ்ஜிதை தொழுதுவிட்டு, காணிக்கை தொழுகை விட்டு அல்லாஹ்வுடைய தூதரிடம் வந்து சென்று அஸ்ஸலாமு அலைக்கும் யா ரசூலல்லாஹ் என்று கூறுகின்றார். உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஅலைக்கும் அஸ்ஸலாம், இர்ஜி ஃபஸல்லி ஃபஇன்னக லம் துஸல்லி, போங்க போய் திரும்பி தொழுங்க, ஏன்னா நீங்க தொழுகல. வேறு பேச்சே இல்லை. நபி அந்த சஹாபி போறாரு, போய் அங்கதான் தொழுகிறார். திரும்ப தொழுது விட்டு திரும்பவும் வருகின்றார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதே தான் திரும்ப கூறுகின்றார்கள், வஅலைக்கும் அஸ்ஸலாம் என்று சொல்லிவிட்டு இர்ஜி ஃபஸல்லி ஃபஇன்னக லம் துஸல்லி, போங்க திரும்பி போங்க தொழுங்க, ஏன்னா நீங்க தொழுகல. 3 தடவை நடக்குது. யோசிச்சு பாருங்க, இங்க நம்ம ஒரு ஸ்டூடெண்ட் இருக்கிறாரு, ஒரு அலட்சியமா தொழுதுட்டாரு. அங்க நாம பெரியவர்கள் இருக்கும், ஒரு சிறிய தொழுப்பா சொல்லும் பொழுது அவருடைய ரெண்டாவது தொழுகை எப்படி இருக்கும், கொஞ்சம் கவனமாக சிந்தனை சிதறாமல் பார்க்கறாங்க என்ற ஒரு நிலையில் நமக்கு இருக்கும். இங்கு 3 வாட்டி அந்த சஹாபி தொழுது விட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இதெல்லாம் சொல்றாங்க. அப்போ வந்த உடனே அல்லாஹ் மீது ஆணையாக, யாருடைய உயிர் யாருடைய கரத்தில் உங்களுடைய உயிர் உள்ளதோ அவன் மீது ஆணையாக இதை விட சிறந்த என்னால் தொழுக முடியல என்று சொல்லும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதற்கு பிறகு கற்றுத் தருகின்றார்கள், நீ நின்று தொழுகும் பொழுது நிதானமாக நிறுத்தி நிதானமாக தொழுவாயாக, ருக்குவுக்கு செல்லும் பொழுது உன்னுடைய குளுமையாக இடுப்பு நேராக இருக்கட்டும், சஜிதா செய்யும் பொழுது 7 உறுப்புகள் சஜிதாவில் இருக்கட்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத் தராங்க. அங்க பாருங்க, சஹாபி தொழுத அந்த தொழுகையில இஹ்லாஸுடைய குறைவு இருந்திருக்காது, கண்டிப்பா இருக்குமா இல்லையா? இஹ்லாஸ் ஏதாவது குறைவு இருக்குமா? இருக்காது. இரண்டாவது எங்கு தொழுதாங்க? மஸ்ஜிது நபவியில தொழுதாங்க. மஸ்ஜிது நபவியில தொழக்கூடிய தொழுகையுடைய சிறப்புகள் நமக்கு தெரியும். மூன்றாவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு முன்னால் தொழுதார்கள். இந்த நிலை இருந்து அவர்கள் தொழுகை நீங்க தொழுகல, போய் தொழுங்க என்று சொன்னார்கள். என்ன அர்த்தம்? அப்போ நம்முடைய தொழுகையை நாம் எப்படி தொழுக வேண்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டி தந்தார்களோ அதன் பிரகாரம் அமைத்துக் கொள்ள வேண்டும். அந்த ஒரு காரணத்தாக தான் நாம இந்த அமர்வு, குறிப்பாக இந்த தஹஜ்ஜுடைய நம்முடைய இரவு தொழுகையை நாம சீர்படுத்திக் கொள்வதற்காக முயற்சி செய்வோம். சரி, இதுல இருக்கக்கூடிய சில சிறப்புகளை பார்க்கலாம்.
முதல் விஷயம், இந்த தஹஜ்ஜுடைய தொழுகையை நாம் பார்க்கும் பொழுது சிலருக்கு ஒரு கேள்வி வரலாம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 8 ரக்காத் தொழுதார்கள், நாம் திரும்பவும் ஏன் இதை திரும்பவும் நாம் தொழுகின்றோம் என்று கேள்விகள் வரலாம். இப்னு மாஜாவில் வரக்கூடிய ஹதீஸின் அடிப்படையில் பார்க்கும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், ஸலாத்துல் லைலி மத்னா மத்னா, இரவு தொழுகை என்பது இரண்டு இரண்டாக. ஃபைன் ஹஷிய அலைக்கும் ஃபஅவ்திரு பிவாஹிதா, உங்களுக்கு அச்சம் ஃபஜர் வந்துரும் என்று அச்சம் வந்தால் நீங்கள் ஒரு ரக்காத்தை வித்ர் செய்து கொள்ளுங்கள் என்று. இந்த அடிப்படையில் நபி ஸல்லல்லாஹு உலமாக்கள், ஒட்டுமொத்த உலமாக்கள் தெரியப்படுத்தும் பொழுது உபரியான தொழுகையில நம்ம எத்தனை ரக்காத்து வேண்டும் என்றால் தொழுகலாம், அது தடை கிடையாது, அது தடை கிடையாது. எத்தனை ரக்காத் வேண்டும் என்றால் தொழுகலாம். ஆம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுத தொழுகை இது இவ்வளவு எண்ணிக்கையானது என்று பார்த்தால் 8 + 3 இருந்தது, அல்லது 10 + 11 இருக்கும், அல்லது சில நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வித்ரை 5 7 வரை தொழக்கூடியவர்களாக இருப்பார்கள். இது ஒரு விஷயம். அப்போ இங்கு நாம இந்த தஹஜ்ஜுடைய விஷயத்தில் நாம ஒரு தெளிவாயிடுச்சு. இந்த தஹஜ்ஜுடைய விஷயம் இதுல பொதுவாகவே ருக்குவும் சுஜூதும் கொஞ்சம் நீளமாக இருக்கும். ருக்குவும் சுஜூதும் நீளமாக இருக்கும். तहज्जुद की नमाज में रुकू और सुजूद क्या है, थोड़ी लंबी रहेगी बनिस्बत तरावी की नमाज के मुताबिक। இதுல ருக்குவுல நாம வெறும் நம்ம அந்த 3 தஸ்பீ சொல்லிட்டு நிக்க வேண்டாம். மாறாக ருக்குவில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னென்ன துஆக்கள், என்னென்ன துஆல, என்னென்ன தஸ்பீயை அல்லாஹ்வை புகழக்கூடிய, அல்லாஹ்வை தூய்மைப்படுத்தக்கூடிய விஷயங்களை செய்தார்களோ அந்த தஸ்பீயை நாம சொல்ல வேண்டும், அதை நாம் பேண வேண்டும். அது ஒன்றுக்கு 3 4 4 விஷயம் வருகின்றது. ஹிஸ்னு முஸ்லிம், முஸ்லிமின் அரண் என்று சொல்லக்கூடிய அந்த புத்தகத்தில் இருக்கும். சில பார்த்தீங்கன்னா நமக்கு ஹதீஸ்கள் நமக்கு தமிழாக்கத்திலையும் நமக்கு ஆப்ல இருக்கும், அதையும் பார்த்துக் கொள்ளுங்க. நேரம் வந்து சுருக்கமாக. இது நாம இரண்டாவது சஜதாவில் இருக்கும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு தெரியப்படுத்தினார்கள். ஒரு மனிதன் முஸ்லிமில் வரக்கூடிய ஹதீஸில் அக்ரபு மா யகூனுல் அப்து இன்த ரப்பிஹி வஹுவ சாஜித், அடியான் தன்னுடைய இறைவனுக்கு நெருக்கமாக எப்பொழுது அவன் இருக்கின்றான், அவன் சஜிதாவில் இருக்கின்றான். ஃபஅக்ஸிரு துஆ, அங்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த நேரத்தில் அதிகமாக துஆ நீங்க கேளுங்க என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வலியுறுத்திருக்கிறாங்க. இப்போ சஜிதாவில் நாம் இருக்கும் பொழுது குறிப்பாக அது எல்லா சஜிதாவிலும் நம்ம வித்ருடைய, நம்ம குறிப்பாக தராவிடைய சஜிதாவாக இருக்கட்டும், தஹஜ்ஜுடைய சஜிதாவாக இருக்கட்டும், துஆவை கேட்பது நாம் விட்டுவிடக் கூடாது. நாம் என்ன செய்யறோம், தஸ்பீயை 3 வாட்டி சொல்லிட்டு சரின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். எப்போ எழுந்துப்பாரு இமாம் சாப், எப்பொழுது அவரு முடிப்பாரு என்று இருக்கும். கண்ணியத்துக்கு இது மாதிரி வாய்ப்பு நமக்கு கிடைக்கும் ரொம்ப கம்மி. அல்லாஹுக்கு முன்னால் நம்முடைய தலை சிரத்தை தாழ்த்தி நம்முடைய எல்லா பிரச்சனையையும் அவனுக்கு முன்னால் சமர்ப்பித்து, யா அல்லாஹ் நீ தான் இதை செய்யக்கூடியவன் என்று அவனுடைய அந்த வல்லமையை நாம் ஏற்றுக்கொள்ளும் பொழுது அந்த நேரத்தில் கேட்கக்கூடிய துஆ அல்லாஹ் அங்கீகரிக்கிறான். ஆக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு வலியுறுத்தி, ஃபஅக்ஸிரு, நீங்க அதிகமாக இந்த நேரத்துல கேளுங்க. எந்த அளவுக்கு என்றால் உலமாக்கள் நமக்கு நஃபிலான தொழுகையில நம்முடைய மொழியிலும் நாம் கேட்கலாம். தமிழ் மொழியாக இருக்கட்டும், உருது மொழிகளாக இருக்கட்டும், எந்த மொழியாக இருக்கட்டும், நமக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காண்பித்த அந்த துவா தெரியல, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தை அது ரத்தன சொல், அது சிறிய சுருக்கமாக இருந்தாலும் அது அனைத்தையும் அடங்கும். நாம் எவ்வளவுதான் வாக்கியங்களை கொண்டு கேட்டாலும் வார்த்தைகளை கொண்டு அது சுப்ஹானல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வார்த்தை போல வராது. நமக்கு தெரியல, நாம் என்ன செய்ய, நம்முடைய மொழியில் நாம் கேட்கலாம். तो नमाज में तहज्जुद के वक्त में रुकू में कसरत से रुकू तस्बीह पढ़नी चाहिए और सजदे में कसरत से दुआ अपनी ज़ुबान में हम पूछें, उर्दू ज़ुबान में, तमिल ज़ुबान में हम पूछेंगे, इसका हम ख्याल करें। सिर्फ क्या है, तस्बीह पढ़कर इंतज़ार मत करें। இது ரெண்டு விஷயம். அதே போல இங்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய இது நாம் பார்த்தோம். இது முஸ்லிமில் வரக்கூடிய 482வது ஹதீஸில் வருகின்றது. நாம் ஃபரதான தொழுகையிலும் கேட்கலாம். ஆனால் ஃபரதான தொழுகையில நாம அரபி மொழியில் கேட்பது என்று நமக்கு சொல்லப்பட்டிருக்கின்றது. மற்ற தொழுகையில நாம செய்யலாம். ஆனால் நாம் பார்க்கின்றோம், சிலர் தனியாக துவாவுக்காக சஜிதா செய்யறாங்க. அதுல எங்குமே ஹதீஸில் நமக்கு ஆதாரம் கிடையாது. கையேந்து கொண்டு இருப்பாங்க, உட்கார்ந்து கொண்டு சலாம் சொல்லிவிட்டு திடீரென்று சஜிதாவுக்கு போவாங்க. இதற்கு ஆதாரமே கிடையாது. இது எந்த அளவுக்கு என்றால் பிதாத் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு வருகின்றது. அதனால அதை செய்யக்கூடாது. அதே போல இங்கு அடுத்ததாக பார்க்கும் பொழுது வித்தருடைய தொழுகையுடைய விஷயங்கள். இப்போ வித்தருடைய விஷயங்கள் என்று பார்க்கும் பொழுது வித்திர் என்பது ஒற்றைப்படை, ஆட் நம்பருக்கு சொல்லக்கூடியது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வித்ர் தொழுகையை தொழுவதற்காக ஊக்குவித்தார்கள். இது ஒரு நஃபிலான ஒரு தொழுகை. சிலர் இதை வாஜிபுல் வித்ர் என்று சொல்லக்கூடிய நிலை இருக்கின்றது. ஆனால் சஹீஹான ஹதீஸில் நாம் பார்க்கும் பொழுது ஐவேளை தொழுகை தான் நம் மீது கடமை. ஐவேளை தொழுகை தான் நம் மீது கடமை. அதற்கு பிறகு இருக்கக்கூடிய எல்லா தொழுகையும் உபரியான தொழுகை. அதுல வலியுறுத்தப்பட்டது பார்க்கும் பொழுது வித்ருடைய தொழுகை இரவுல நாம கடைசி உடைய விஷயத்தை நீங்க என்ன செய்யுங்க, வித்திரனாக ஆக்கிக் கொள்ளுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. இப்ப வித்ருடைய தொழுகையை பார்க்கும் பொழுது சஹீஹான ஹதீஸின் அடிப்படையில இரண்டு முறையாக இருக்கின்றது. இரண்டு முறை, இரண்டு வழிமுறை நாம பின்பற்றக்கூடியதாக இருக்கும் வித்தருடைய விஷயத்தில். முதல் விஷயம் நாம் பார்க்கும் பொழுது நாம் 3 ரக்காத்தை நாம் இங்கு பதிவு செய்யலாம். ஏன்னா வித்திர் என்பது ஒரு ரக்காத், குறைந்தபட்சம் ஒரு ரக்காத், 3, 5, 7, 9 வரைக்கும் இருக்கு ஹதீசுகள்ல. இப்போ நாம 3 ரக்காத்தை பார்க்கும் பொழுது இரண்டு வகையாக நாம தொழுது கொள்ளலாம். ஒன்று, 2 + 1. இரண்டாவது ரக்காத்துல உட்கார்ந்து அத்தஹியாத்து எல்லாம் செய்துவிட்டு சலாம் கூறிவிட்டு எழுந்து நாம இன்னொரு ஒரு ரக்காத்தை நாம் தொழுவோம். இது இரண்டாவது முறை பார்க்கும் பொழுது தொடர்ச்சியாக நாம தொழுவோம். ஒரே ஒரு அத்தஹியாத், கடைசி ரக்காத்தில் தான் அத்தஹியாத் இருக்கும். இரண்டுமே அனுமதிக்கப்பட்டதாக இருக்கின்றது. சிறந்தது முதல் 2 + 1 என்று வரக்கூடிய. तो वितर की नमाज की कैफियत सही हदीस के मुताबिक देखेंगे। पहले 2 रकात, नमाज पढ़ेंगे और सलाम फेरेंगे, फिर उसके बाद एक रकात उठकर पढ़ेंगे, ये अफजल है। और एक तरीका ये है कि लगातार पहली रकात में पढ़ेंगे, दूसरी रकात में अत्तहियात में नहीं बैठेंगे, उठ जाएंगे, तीसरी रकात में अत्तहियात में बैठेंगे। இது நமக்கு ஹதீஸ்களில் வரக்கூடிய விஷயமாக இருக்கின்றது. இப்போ இங்கு இந்த விஷயத்திற்கு இப்போ வித்திரு நம்ம தொழுகிறோம். வித்திருல நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் இது பார்த்து விட்டோம். முதல் ரக்காத்தில் சூரத்துல் ஆலா ஓதுவாங்க, இரண்டாவது ரக்காத்தில் சூரத்துல் காஃபிரூன், மூன்றாவது சூரத்துல் இஹ்லாஸை ஓதுவார்கள். இப்போ வித்திருக்கு பிறகு நாம் பார்க்கும் பொழுது குறிப்பாக நமக்கு கையை உயர்த்தி கேட்கக்கூடிய அந்த குனூத்து ஓதுவது குனூத்துல் வித்திர் என்று சொல்லுவோம். இரண்டு குனூத்து நமக்கு மார்க்கத்தில் இருக்கு. ஒன்று குனூத்து நாசிலா, ஏதாவது ஒரு அசம்பாவிதம் ஏற்பட்டு விட்டது, அல்லது இந்த சமுதாயத்திற்கு பிரச்சனை ஏற்பட்டு விட்டது, அல்லது யாருக்காவது ரொம்ப சிரமத்துடைய ஒரு சமுதாயத்தை அங்கு இனப்படுகொலை செய்யப்படுகின்றது, அல்லது ஒரு சிரமம் என்று என்றால் மற்றவர்கள் அவர்களுக்காக அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வார்கள். தொழுகையில அநியாயக்காரர்களை அல்லாஹ் தஆலா அவர்களை அழிப்பதற்காகவும், அநியாயம் செய்யப்பட்டவர்களுக்கு பாதிக்கப்பட்டவர்களுக்கு அல்லாஹ்வுடைய ரஹ்மத்திற்காகவும் குனூத்து நாசிலா செய்வார்கள். இது ஒரு விஷயம். இங்கு குனூத்துல் வித்ர், நாம வித்ருடைய தொழுகையில குனூத் என்று பார்க்கும் பொழுது இங்கு குனூத்துடைய வித்ருல நாம் வித்ருடைய துஆவை நாம் ஓதுவோம். வித்ருடைய துஆவை நாம் பார்க்கிறோம் பொதுவாக எப்படின்னா, இமாம் சாப் எங்கெல்லாம் பாஸ் கொடுக்கிறாரோ, பாஸ்னா மூச்சை விடுறாரோ, அங்கெல்லாம் நம்ம ஆமீன் என்று சொல்லுவோம். முதல் விஷயம் இந்த ஆமீன் சொல்லக்கூடிய விஷயம் வந்து ஹதீஸ்கள் மூலமா நமக்கு இருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குனூத் நாசிலாவில நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வதற்கும் பின்னாடி சஹாபாக்கள் அதை ஆமீன் கூறியிருக்கின்றாங்க. அதே போல குசூஃப் கிரகண தொழுகையிலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சென்றிருக்கிறாங்க என்று வருகின்றது. அதே போல மழைக்கான விஷயத்திற்காகவும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த துவாவுக்கு பின்னாடி நபி ஸல்லல்லாஹு சஹாபாக்கள் அவங்க அதற்கு ஆமீன் கூறியிருக்காங்க. இப்னு அப்துல்லா பின் உமர் ரலியல்லாஹு அன்ஹு மற்ற சஹாபாக்கள் மூலமாக இருக்கு. ஆமீன் சொல்வது அனுமதிக்கப்பட்டது. அது என்ன நடுநிலையாக நமக்கு இருக்க வேண்டும். ரொம்ப நம்ம சத்தம் போட்டு சொல்லக்கூடியதுல நடுநிலையாக நம்ம செய்வது என்பது இருக்கு. கையை உயர்த்துவதும் என்ன சுன்னாவில் நமக்கு நிறைய சஹாபாக்கள் மூலமாக நமக்கு வந்திருக்கு. பிரார்த்தனையான குனூத் என்பது என்ன, நாம் அல்லாஹ்விடம் கேட்கக்கூடிய அந்த துஆ, இது நமக்கு தெரிஞ்சது. இப்போ இந்த குனூத்துல நாம எங்க நாம ஆமீன் கூறுவோம்? சப்போஸ் நாம இமாமுக்கு பின்னாடி இருக்கும் பொழுது எங்கு ஆமீன் கூறுவோம்? நாம் பார்க்கிறோம் எங்கு எல்லாம் இமாம் ஸ்டாப் பண்றாங்க அங்கெல்லாம் நமக்கு ஆமீன் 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 வருது. முதல் 5 ஸ்டாப், முதல் 5 நேரத்தில் அவங்க நிப்பாட்டும் பொழுது அங்கு மட்டும்தான் ஆமீன் என்று சொல்லுவோம். ஆமீன் என்றால் என்ன? அல்லாஹும்ம ஸ்தஜிப், யா அல்லாஹ் இதை ஏற்றுக்கொள்வாயாக, யா அல்லாஹ் எங்களிடம் இதை கபூல் செய்வாயாக, ஏற்றுக்கொள்வாயாக என்று சொல்லப்படுகின்றது. இப்போ ஏன் உஸ்தாத் இந்த 5 மட்டும், வேற அதற்கு இருக்கக்கூடிய வார்த்தைகள் என்ன நமக்கு தெரியும். இந்த வார்த்தைகள் அல்லாஹும்ம ஹ்தினி ஃபீமன் ஹதைத், வஆஃபினி ஃபீமன் ஆஃபைத் வதவல்லனி ஃபீமன் தவல்லைத் வபாரிக் லி ஃபீமா ஆதைத் வகினி ஷர்ர மா கதைத். இது அனைத்துமே துஆ. இதனுடைய அர்த்தம் என்ன? யா அல்லாஹ், நீ யாருக்கு நேர்வழி காட்டினாயோ அவர்களுடன் எனக்கு நேர்வழி காட்டுவாயாக. அல்லாஹும்ம ஹ்தினி ஃபீமன் ஹதைத் வஆஃபினி ஃபீமன் ஆஃபைத். நீ யாருக்கு ஆரோக்கியம் அளித்தாயோ அவர்களுடன் எனக்கும் ஆரோக்கியம் அளிப்பாயாக. வதவல்லனி ஃபீமன் தவல்லைத், நீ மேலும் நீ யாருக்கு பொறுப்பேற்றுக் கொண்டாயோ அவர்களுடன் எனக்கு பொறுப்பேற்பாயாக. பிறகு மேலும் நீ எனக்கு அளித்துள்ள செல்வத்தில் அபிவிருத்தி செய்வாயாக. மேலும் நீ அளித்த தீர்ப்பின் தீங்கிலிருந்து என்னை காப்பாற்றுவாயாக. இதுக்கு நம்ம ஆமீன் சொன்னோம். அதற்கு பிறகு ஃபஇன்னக தக்தி வலா யுக்தா அலைக் இன்னஹு லா யதில்லு மன் வாலைத் வலா யஇஸ்ஸு மன் ஆதைத் தபாரக்த வ தபாரக்த. இப்போ இந்த விஷயத்துல நம்ம மௌனமாக இருக்கணும். ஏன் இங்கு அல்லாஹ்வுடைய ஆற்றலை பற்றி சொல்லப்பட்டது. நீ வழிகெடுத்தவனுக்கு யார் நேர் வழி கொடுக்க மாட்டான், அதே போல யாருக்கு வந்து வழி தவறி விட்டானோ இப்படி என்று வரக்கூடிய விஷயத்துல நம்ம ஆமீன் ஆமீன் சொன்னோம். என்ன அர்த்தம் அங்கு? ஆமா, யாரெல்லாம் நீ அப்படிதான் செஞ்ச, அல்லாஹ் அதை ஏற்றுக்கொள்ளு என்று இருக்கிறோம். அதோடைய அர்த்தம் பாருங்க, ஏனெனில் நீ தீர்ப்பளிக்கிறாய், உனக்கு மாற்றமாக தீர்ப்பளிக்கப்படுவதில்லை. நீ யாருக்கு நேசனாகி விட்டாயோ அவர் ஒருபோதும் இழிவடைவதில்லை. மேலும் நீ யாரை பகைத்தாயோ அவர் ஒருபோதும் கண்ணியம் பெறுவதில்லை. எங்கள் இரட்சகனே, நீ அருட்பாக்கியம் உடையவனாகி விட்டாய், உயர்வு உடையவனாகவே விட்டாய் என்ற இந்த துவா அபூதாவூதும் திர்மிதில மற்றும் நஸாயில வரக்கூடிய இந்த ஹதீஸ். இப்போ இங்கு இந்த ஐந்து விஷயத்தில் மட்டும்தான் நாம ஆமீன் சொல்லக்கூடிய விஷயமா இருக்கு. तो कुनूत वित्र जब हम पढ़ेंगे या इमाम के पीछे हम खड़कर पढ़ते हैं तो हाथ फैलाकर हम पांच जगह पर ही क्या है हम आमीन कहेंगे। सबसे पहले पांच जगह जहां इमाम उठते हैं वहीं क्या है आमीन कहेंगे। उसके बाद खामोशी से हम रहेंगे। இது இந்த விஷயங்களை நாம தெரிந்து கொள்ள வேண்டும். இது குனூத்துடைய விஷயங்கள் மற்றும் குறிப்பாக நமக்கு வித்ருடைய விஷயங்கள் பார்த்தோம். இதை தவிர கணித்துக்குரிய சுஃபூஃபுகள் சீர்படுத்தக்கூடிய விஷயத்தை நாம் பார்க்கிறோம். சுஃபூஃப் நம்ம சஃப்புகளை எப்படி நாம் ஆரம்பிக்கணும்னா, இமாமுடைய வலது இடது இப்படி நம்ம இமாமுடைய பின்னால் இருந்து நடுவிலிருந்து சஃப்புகளை நம்ம சீர்படுத்தணும். நம்ம வலது பக்கத்திலிருந்து நம்ம ஆரம்பிக்க கூடாது. ரைட் ஹேண்ட் சைட்ல இடம் இருக்குன்னு சொல்லிட்டு அங்கிருந்து ஆரம்பிக்க கூடாது. மாறாக நமக்கு நேராக இமாமுக்கு பின்னால் இருக்கக்கூடிய இடத்திலிருந்து நம்முடைய சஃப்புகளை இப்படியே நாம் ஆம் கடைசி குறிப்பாக சில இப்ப நமக்கு மேலே இருக்கு, மேலே குறிப்பாக முதல் தளத்தில் நாம் இருக்கும் பொழுது பெண்களுக்கு குறிப்பாக ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல பார்க்கும் பொழுது முதல்ல அவங்க நடுவில் இருந்து வந்து சஃப்புகளை செய்வாங்க. கடைசியில இடத்தை பிடிச்சிக்கிட்டு மீதம் இடம் வந்து கேப்பா இருக்குன்னா அவங்கள வந்து நீங்க கூப்பிடக்கூடாது. நீங்க தான் என்ன செய்யணும், ரைட் ஹேண்ட் சைடு இருக்கக்கூடியவங்க தான் என்ன செய்யணும், நடுவுல போகணும். அல்லது லெஃப்ட் ஹேண்ட் சைடு இருக்கக்கூடியவங்க தான் நடுவுல போகணும். அங்க இருக்கக்கூடியவங்களை நம்ம அழைக்க முடியாது. இது சஃப்புடைய ஒரு முறை. இரண்டாவது அதே இடத்துல இரண்டாவது சஃப் அல்லது இங்கு நமக்கு இடம் இல்லாத பட்சம் மக்களுக்கு நடமாடக்கூடிய நிலை ஒரு சிரமம் ஏற்படும் பொழுது கடைசியிலிருந்து நாம ஆரம்பிக்கணும். கடைசியிலிருந்து நாம ஆரம்பிக்கக்கூடிய ஒரு சுஃபூஃபுகள் இருக்கு. அதே போல இதையும் நான் இங்கு பதிவு செய்கிறேன். குறிப்பாக நாம் सफ़ों को दरमियान से शुरू करना चाहिए, आखिरी हिस्से में से नहीं शुरू करना चाहिए। इमाम के पीछे दरमियान से हम शुरू करेंगे। இதே போல் இப்போ நமக்கு கடைசி ஜூஸுகள் நம்ம ஆரம்பிக்கிறோம். கடைசி பக்கம் மாஷா அல்லாஹ் எல்லாம் சிறுவர்கள், எல்லாம் பசங்க எல்லாம் ஹாஃபிஸாக இருக்காங்க. எல்லாம் பாருங்க, எல்லாமே ஹாஃபிஸாக இருக்காங்க. எல்லாம் அந்த கடைசி ஜூஸு பாருங்க ரொம்ப வீரியமாக இருப்பாங்க. அது பெண்கள் தரப்பிலும் மாஷா அல்லாஹ் நிறைய மாணவிகளும் சரி தாய்மார்களும் அல்ஹம்துலில்லாஹ் அந்த கடைசி ஜூஸை படிச்சிருப்பாங்க. அந்த நேரத்தில் நினைவு கொள்ள வேண்டும், இமாமுக்கு பின்னால் எந்த ஒரு சூறாவும் படிக்க கூடாது. इमाम के पीछे कोई भी सूरत नहीं पढ़ना चाहिए सिवाय சூரத்துல் ஃபாத்திஹா, சூரத்துல் ஃபாத்திஹாவை தவிர. ஹதீஸ்கள் நமக்கு அபூதாவுதில் வரக்கூடிய ஹதீஸ், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு முறை தொழுக வைக்கும் பொழுது பின்னாடி சலசலப்பு ஏற்பட்டது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுது விட்டு திரும்பி என்ன செய்தார்கள்? நீங்கள் எனக்கு பின்னால் தொழுது ஓதுகின்றீர்கள் என்று நான் நினைக்கின்றேன், எனக்கு உணர்வு வருகின்றது. ஆக நீ எனக்கு என்னுடைய பின்னால் இருக்கும் பொழுது நீங்கள் எதையும் ஓதாதீர்கள் இல்லா பி உம்மில் கிதாப். உம்மில் கிதாப் சூரத்துல் ஃபாத்திஹாவுக்கு அபூதாவுதில் வரக்கூடிய இந்த ஹதீஸ். ஏனென்றால் முஸ்லிமில் வரக்கூடிய ஹதீஸ்ல சூரத்துல் ஃபாத்திஹா ஓதாத தொழுகை அல்லது அந்த ரக்காத்தை கணக்கிடப்படாது. லா ஸலாத்த லிமன் லம் யக்ரா பி ஃபாத்திஹத்தில் கிதாப். தொழுகை சூரத்துல் ஃபாத்திஹா ஓதாத அது தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படாது. जो सूरतुल फातिहा नहीं अदा करते नहीं पढ़ते हैं उनकी नमाज ही नहीं होती है। இங்கு சூரத்துல் ஃபாத்திஹா மட்டும்தான் நாம மௌனமாக நம்முடைய உதடுகள் அசையும் அளவுக்கு நாம ஓதிவிட்டு முழுமையாக நாம குர்ஆனை கேட்கணும். அல்லாஹ்வுடைய வசனம் ஃபைதா குரிஅல் குர்ஆனு ஃபஸ்தமிஉ லஹு வ அன்சிது. குர்ஆன் ஓதப்படும் பொழுது நீங்கள் அதை சுப்ஹானல்லாஹ் கவனமாகவும் கேளுங்கள், மௌனமாகவும் இருங்கள் என்று அல்லாஹ் தஆலா கட்டளையிடுகின்றான். ஆக இந்த விஷயம் ஏன் இங்கே பதிவு செய்யறேன், இது பின்னாடி வரும். குறிப்பாக இமாம் சப் வித்ரு தொழ வைக்கும் பொழுது பின்னாடி எல்லாம் இமாம்களாக ஆவாங்க. நம்ம சிறுவர்கள் சூரத்துல் அலா, குல் யா அய்யுல் காஃபிரூன், குல் ஹுவல்லாஹு அஹத் எல்லாம் பின்னாடி வந்து இருக்கும். அதே மாதிரி பெண்களும் அவங்க மௌனமாக அவங்க கேட்க வேண்டும், இதை படிக்கக்கூடாது. तो इमाम के पीछे कोई सूरत क्या नहीं पढ़ना चाहिए सिवाय सूरतुल फातिहा। सूरतुल फातिहा के अलावा कोई भी सूरत नहीं पढ़ना चाहिए, खामोशी इख्तियार करना चाहिए, वरना हो सकता है कि हमारी नमाज भी क्या बातिल हो सकती, தொழுகையும் என்ன வீணாகக்கூடிய நிலை ஏற்படும். இது சில விஷயங்கள் நான் இங்கு கடமைப்பட்டிருக்கேன் தெரியப்படுத்துவதற்காக. இங்கு நாம நம்முடைய இந்த இருக்கக்கூடிய நாட்கள் நம்ம முடிந்த அளவுக்கு அல்லாஹ்வை வணங்கி வழிபட்டு எப்படியாவது நம்முடைய இந்த லைலத்துல் கத்ருடைய மகத்துவமிக்க இரவை நாம் பெறுவதற்காக முயற்சி செய்ய வேண்டும். அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் இந்த பாக்கியத்தை ஏற்படுத்துவானாக. अल्लाह ताला हम सबको इस आखिरी अशरे में मेहनत करके अल्लाह ताला की इबादत करके इस लैलतुल क़द्र की इस मुक़द्दस रातों में जो अल्लाह ने फ़ज़ीलत रखी है, इसे हासिल करने के अल्लाह तौफ़ीक़ अता फ़रमाए। आमीन। व आख़िरु दअवाना अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन। सुब्हानकल्लाहुम्मा व बिहम्दिका, अशहदु अन ला इलाहा इल्ला अंत, अस्तग़फिरुका व अतूबु इलैक। திரும்ப.